நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது sarudts, நான் திரு. என்ன நண்பர்களே, அனைவரும் நலமாக இருக்கீங்களா? நண்பர்களே, இந்த டோன் கண்ட்ரோல் பற்றிய என்னோட புரிதல்களை உங்களுக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் சொல்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நான் முன்னாடி இதுக்கு முன்னாடி போட்ட பார்ட் ஒன்னை கிட்டத்தட்ட ஒன் கே அளவுக்கு நண்பர்கள் பார்த்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நிறைய எனக்கு ஃபோனில் கூட கூப்பிட்டு கமெண்ட்டு பண்ணியிருக்கீங்க என்ன நேரடியாகவே. இதில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து பேஸ்டபிள் போர்டு, அதாவது பிடி போர்டு அல்லது டோன் கண்ட்ரோல், இது வந்து நம்மளோட நம்ம பார்க்கக்கூடிய முறை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு ஒரே டோன் கண்ட்ரோலில் ஒரு ஒரு பிடி போர்டு ஒருத்தருக்கு திருப்தியாக இருக்குது, அதே பிடி போர்டு இன்னொருத்தருக்கு திருப்தி இல்லை. இப்போ பெரும்பாலும் மார்க்கெட்டில் போட வரக்கூடிய எல்லா பிடி போர்டுமே ஏதோ ஒரு வகையில் அது நல்லா தான் இருக்கும். அது வந்து நம்ம நல்லா இல்லை அப்படின்னு வந்து எதையுமே சொல்ல முடியாது. இப்போ பெரும்பாலும் நண்பர்கள் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பேசும் பொழுது அந்த போர்டு சரியில்லைங்க, அது இப்படி இருந்துச்சு, இது இப்படி இருந்துச்சு, இது நல்லா இல்லைங்க, இது எல்லாருமே சொல்கிறாங்க. என்னால் இதை வந்து ஏற்றுக்க முடியல. ஏன்னா இப்போ எங்கிட்டே பார்த்திங்கன்னா நண்பர்கள் வந்து போர்டு வாங்குவாங்க, போடுவாங்க. இப்போ முன்னாடி வந்து அதை பற்றி சிலாகிச்சிட்டு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க வாங்குவாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா போட்ட பிறகு அவங்க எந்த ரிப்ளையுமே நமக்கு பண்ண மாட்டாங்க. அந்த போர்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா எதுவுமே நம்ம வந்து அவங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்க முடியாது. இந்த உளவியல் ரீதியான சிக்கல் இந்த தொழில்லையும் எல்லாத்துக்கும் இருக்குது. ஏன்னா இது வந்து நான் வந்து நான் ஒன்றும் ஜாம்பவானோ அல்லது யாரையும் குறை சொல்லணும்னு நினைக்கிறதில்ல, என்னோடய புரிதல் தான். நண்பர்கள் என்னோடய ஃப்ரீக்குவென்சியில் இருக்கிற நண்பர்கள் இதை வந்து ஏற்றுக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி யாரையும் குறை சொல்கிறதோ யாருக்கும் எதுவும் தெரியல எனக்கு தெரியும் அப்படிலாம் சொல்ல எனக்கே தெரியாது, நானே கற்றுட்டு தான் இருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு போர்டை வந்து நம்ம வந்து போட்டு பார்த்து அது எதில் மேட்ச் பண்ணியிருக்கோ, அது நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறதுக்கு நம்ம நீண்ட காலம் எடுத்துக்கணும். போட்டதே உடனே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா நம்ம ஒரு ஒரு பவர் ஆம்ப் யூஸ் பண்ணியிருப்போம், அதே பவர் ஆம்புக்கு நம்ம வந்து ஒரு ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு பிடி போர்டை நம்ம அதில் பயன்படுத்தியிருப்போம். அதுவும் இதுவும் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது தானாக எப்படி ஆகும்? நம்ம ஏதாவது அதுக்கான முயற்சிகள் ஏதாவது பண்ணால் தானே ஆகும். அப்படி பார்க்கும்பொழுது நம்ம வந்து என்னென்னா மார்க்கெட்டில் வரவங்க எல்லாருமே யாரோ ஒருத்தர் ரொம்ப அவங்களோட உழைப்பு கொட்டி செஞ்ச ஒரு டோன் கண்ட்ரோலாக தான் பிடி போர்டாக தான் இருக்கும். அதில் நமக்கு வந்து மாற்று கருத்து இல்லை. அது சில இடங்களில் காப்பி ஆகி வரும். காப்பி ஆகி வரும்பொழுது அது வந்து உங்களுக்கு வந்து அதோட தன்மைகள் வெவ்வேறு மாதிரி ஒரு சில காம்போனண்ட்டெல்லாம் மாற்றிருக்கலாம், ஏதாவது ஒரு மாற்றங்கள் நடந்திருக்கும். அப்போ அதோட தன்மை மாறி இருக்கலாம், அதோட குவாலிட்டி வேறு மாதிரி இருந்திருக்கலாம். அவ்வளோதான் வழி. மற்றபடி மார்க்கெட்டில் வர்றது எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே குறையாக நம்ம சொல்ல முடியாது, எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஏன்னா எதை எடுத்தாலும் நம்ம குறையாக சொல்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அது குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாம் அந்த ஆடியோவை, அந்த நம்ம போடக்கூடிய அந்த ஆடியோவை நம்ம பார்க்குற விதம் என்னங்கிறது தான். என்னடா எதுவுமே இவங்க டெக்னிக்கான விஷயங்கள்லாம் சொல்லாமல் இப்படி சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னா டெக்னிக்கான விஷயம் கண்டிப்பாக எங்கிட்ட இருந்து வராது. ஏன்னா எனக்கே நானே கற்றுட்டு தான் இருக்கேன். அதனால் அதை பற்றின டெக்னிக்கான விஷயங்கள் வந்து தெரிஞ்சவங்கள நம்ம இனி வரும் காலங்களில் அதுக்குண்டான ஒரு முயற்சி பண்ணி டெக்னிக்கான ஒரு சின்ன சின்ன ஒரு டிப்ஸ் எல்லாம் நம்ம வாங்கலாம். அது ஃப்யூச்சரில் தான் பண்ண முடியும். ஏன்னா நம்ம வந்து நண்பர்களோட ஆதரவு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம அதை செய்ய முடியும். பிடி போர்டு வந்து நம்ம செலக்ட் பண்ணுற விதம் அப்படிங்கிறது எல்லாமே மார்க்கெட்டில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இது நண்பர்களோட புரிதல்கள் வேறு மாதிரி இருக்கலாம். இப்போ வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் பேசிவ் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து இருக்கா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச பேசிவ் பிடி போர்டு வந்து மார்க்கெட்டில் கிடைக்குதான்னா எனக்கு தெரிஞ்சு இருக்கிற மாதிரி தெரியல அதிகமாக. ஏன்னா மார்க்கெட்டை பற்றி எனக்கு ரொம்ப பெருசாக தெரியாது. ஏன்னா மார்க்கெட்டில் என்னென்ன போகுது, எது சேல் அதிகமாகுது, யார் இது போகுது, அது எனக்கு தெரியல. அது தெரியாமல் சொல்லக்கூடாது. ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி வந்து ஆக்டிவ் அப்படிங்கிற ஒரு டோன் கண்ட்ரோல் பிடி போர்டு தான் நிறையா பயன்படுத்துகிறாங்க. இந்த ஆக்டிவ் அப்படிங்கிறது என்னங்க அப்படின்னா ஒரு சின்ன புரிதல் மட்டும் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா டெக்னிக்கலாக அது சொல்கிறதுக்கு அது நேரடியாக இருந்தால் சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேசிவ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பேசிவ் பிடி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பிடி கண்ட்ரோலில் நம்ம ஒரு சோர்ஸ், அதாவது இந்த இடத்துல ஒரு சின்ன கிளை ஒரு விஷயத்தையும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. நம்ம வந்து பெரும்பாலும் இந்த சோர்ஸ் அப்படிங்கிற, அதாவது இன்புட் கொடுக்கக்கூடிய பாடல்கள் சிக்னல் வந்து சரியாக செலக்ட் பண்ணுறோமா அப்படின்னா அதுவே நிறையா மைனஸாக தான் இருக்குது. இது இது நான் குறையாகவே சொல்லுவேன். ஏன்னா என்னை எல்லோரும் திட்டினாலும் பரவாயில்ல. சோர்ஸை நம்ம சரியாக செலக்ட் பண்ணுறது, நம்ம பார்த்திங்கன்னா ஆம்பிளிஃபையர் வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஆம்ஸ் டிரான்ஸ்ஃபார்மரு, கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு சேனலு இருக்கிறதுலே ஒன்று ஒன்றும் எல்லாம் ஹண்ட்ரட் வாட்ஸுக்கு மேலே, இப்படி எல்லாமே நம்ம செலக்ட் பண்ணி மெகாவாக காட்டுறதுக்காக பாக்ஸ் எல்லாம் பெருசு பெருசாக எல்லாமே பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய சோர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு தரமற்ற சோர்ஸை பெரும்பாலானவங்க கொடுக்குறாங்க. அது எப்படிங்கிறது ஒரு சின்ன உதாரணம் காட்டுறேன். இன்றைக்கி பெரும்பாலும் நண்பர்களும் சரி, அதாவது டெக்னீஷியன் நண்பர்களும் சரி, ஆடியோ பயன்படுத்தக்கூடிய கஸ்டமர்ஸும் சரி, ஃபோனில் வந்து ஆன்லைனில் யூடியூப்பில் இந்த மாதிரி இருக்கிற ஒரு வீடியோவுக்கு உண்டான ஆடியோவை ப்ளூடூத் மூலிமா கனெக்ட் பண்ணி நம்மளோட நம்ம செஞ்சுருக்கக்கூடிய அசம்பிள் ஆம்புல வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. கனெக்ட் பண்ணி அதில் இருக்கிறத அப்படியே வந்து அந்த சோர்ஸை கொடுத்து பாட வைக்கிறாங்க. அந்த இடத்துல எனக்கு ஒரு சின்ன மாற்று கருத்து இருக்குது. ஏன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய சோர்ஸே வந்து நம்ம பெரும்பாலும் வந்து எல்லாம் எம்பி த்ரீ இந்த மாதிரி பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அதை டைரெக்டாக பென்ட்ரைவ்லேயோ அந்த மாதிரி போட்டு பயன்படுத்துகிறோம். அதில் ஓரளவுக்கு குவாலிட்டி இருக்கும். அதுவுமே சோர்ஸ் வந்து தரமான சோர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குதா அப்படின்னா பெரும்பாலும் இல்லை. அப்போது இருக்கிறதுல பெஸ்ட்டான சோர்ஸை வச்சு நம்ம பென்ட்ரைவ் வழி வழியாக பயன்படுத்தும் பொழுது ஒரு மாதிரி இருக்கும். யூடியூப்பில் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா யூடியூப்லேயோ மற்ற ஏதோ ஒரு தளங்களில் இருக்கக்கூடியது அந்த குறிப்பிட்ட ஒரு வீடியோவுக்கான ஆடியோவாக அதை பயன்படுத்தியிருப்பாங்க. நம்ம இப்போ அந்த வீடியோவில் நீங்கள் வந்து ஹெட்செட்டில் போட்டு கேட்கும் பொழுது நல்லா தரமாக இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் அதை வந்து பண்ணியிருப்பாங்களா வழியே நாம் வந்து இந்த மாதிரி அந்த சோர்ஸை பயன்படுத்துறதுக்கான விஷயமா அவங்க அதை கொடுக்கல. அதில் வந்து அந்த வீடியோவோடு நீங்கள் வந்து அந்த தரத்தோடு அந்த குறிப்பிட்ட ஃபோன்லேயோ இல்லை ஏதோ ஒரு இதில் அந்த அதே தளத்தில் நீங்கள் கொடுக்க பார்க்கும்பொழுது நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் ப்ளூடூத் மூலியமாக மூலியமாக கனெக்ட் பண்ணி போடும் பொழுது அது அந்த சோர்ஸ் ஒரிஜினலாக உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்? ஏன்னா அது எல்லாமே ஹையாக இருக்கும். நீங்கள் ஹெட்செட்டில் கேட்கும்போது ஓகே, உங்கள் செட்டுக்கு அந்த சோர்ஸ் ஓகேவா அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஃபோனில் உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த அந்த சோர்ஸ் வந்து ஆம்பிளிஃபை பண்ணப்பட்டு அது ப்ளூடூத்தில் நமக்கு வருது அப்படிங்கிறது இல்லாமல் நமக்கு திரும்ப நம்ம அதை வந்து இன்புட் கொடுக்குற இடத்துல மறுபடியும் அது வந்து டெவலப் ஆகி அப்படிங்கிற ஒரு சிக்னல் ம திரும்ப திரும்ப டெவலப் ஆகும் பொழுது நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லா இருக்காது. அப்போது நாம் என்ன பண்ணோம், நம்ம பெரும்பாலும் இந்த சோர்ஸுங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு பென் ட்ரைவில் போட்டு அல்லது சிடியில் போட்டு இந்த மாதிரி வந்து நம்ம அதை கரெக்டாக முறைப்படுத்தி கொடுக்கணும். இந்த சோர்ஸை பற்றின புரிதல் நிறைய பேருக்கு இல்லாமல் பெரும்பாலும் எல்லாருமே வந்து அந்த யூடியூப் ஆன் பண்ணி ப்ளூடூத் மூலிமா கனெக்ட் பண்ணி போடுறேன் அல்லது ஆக்ஸ் கேபிள் மூலிமா போடுறேன் அப்படிங்கிறாங்க. அப்போது ஃபோன்லேயே ஒரு ஆம்பிளிஃபையர் வேலை செய்யும். நீங்கள் ஆக்ஸ் ஆக்ஸ் கேபிள் போட்டிங்கன்னா கம்பல்சரியாக ஃபோன்லேயே ஒரு ஆம்பிளிஃபையர் வேலை செய்யுது. அதாவது அவுட்புட்டாகவே ஒரு ஆம்பிளிஃபையர் வேலை செய்யுது, பவர் ஆம்பாக வேலை செய்யுது. அந்த பவர் ஆம்ப்லேருந்து எடுத்து நீங்கள் கொடுக்கக்கூடிய சோர்ஸ் எப்படி சரியாக இருக்கும்? ஃப்ரீ ஆம்பிளிஃபையருக்கு பவர் ஆம்ப்லேருந்து எடுத்து கொண்டு போய் மறுபடியும் ஃப்ரீ ஆம்பிளிஃபையரில் கொடுக்குறோம் நம்ம, அது எப்படி சரியாக வரும்? இது வந்து எனக்கு வந்து ஒரு ஆதங்கமே இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து சோர்ஸை வந்து நம்ம த நல்ல தரமானதை வச்சுக்காம நீங்கள் என்ன தான் எவ்வளோ ஹை எண்டில் பண்ணிங்கனாலும் அது நல்லா இருக்குமானா என்னை கேட்டால் நல்லா இல்லைன்னா அடித்து சொல்லுவேன் நான். ஸோ அது இதை வந்துடுவோம். இப்போ இந்த சோர்ஸை நம்ம வந்து ஒரு ஒரு பேசிவ் டோன் கண்ட்ரோல்னால் நம்ம வந்து ஒரு சோர்ஸை கொடுக்குறோம். அந்த சோ சோர்ஸ் வந்து அதாவது யூஎஸ்பி போர்டிலேருந்து அந்த சோர்ஸ் நமக்கு கிடைக்குது. இதை எடுத்து நம்ம வந்து ஒரு எந்த இடத்துலையுமே வந்து அந்த பர்டிகுலராக அந்த பிடி போர்டில் வந்து நம்ம வந்து ஒரு ஆம்பிளிஃபை பண்ணாமல், ஃப்ரீ ஆம்பிளிஃபையர் வச்சு ஆம்பிளிஃபை பண்ணாமல், அதை கெயின் பண்ணாமல் அப்படியே நம்ம ஒரு கண்ட்ரோல் மூலிமா கிரவுண்டு சில காம்போனன்ட்ஸ் மூலிமா கிரவுண்ட் பண்ணி நம்மக்கிட்ட வர்ற சோர்ஸை அதில் இருக்கிற ட்ரிபிளையும் பேஸையும் குறைக்கிற வழியே எந்த இடத்துலையுமே நம்ம வந்து அதை வந்து பூஸ்ட் பண்ணலை. இப்போ பெரும்பாலும் வந்து இந்த பாசிவ் பிடி போர்டில் பார்த்திங்கன்னா இதுதான் நடக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய சோர்ஸை வந்து அதில் இருக்கிறத குறைப்போமோ ஒழிய அதை வந்து நம்ம டெவலப் பண்ணுறது இல்லை. பேசிவ் க பேசிவ் பிடி போர்டில் இது. இதுவே நீங்கள் வந்து ஆக்டிவ் போர்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஎஸ்பியிலேருந்து கொடுக்கக்கூடிய யூஎஸ்பியிலேருந்து வெளியே வரைய வரக்கூடிய அவுட்புட் சோர்ஸை கொண்டு போய் நம்ம ஒரு ஃப்ரீ ஆம்பிளிஃபயரில் கொடுப்போம். அந்த ஃப்ரீ ஆம்பிளிஃபயரை டெவலப் பண்ணி அடுத்தது நம்ம ஒரு டோன் கண்ட்ரோல் செக்ஷனில் அதை வந்து நம்ம வந்து இன்னொரு ஐசி மூலிமா அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுவோம். இன்னொரு ஐசியோ அல்லது டிரான்சிஸ்டரோ எது மூலிமா இன்னொரு இன்னொரு ஒரு ஃப்ரீ ஆம்பிளிஃபயரில் நம்ம வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுவோம். ஒன்றில் அதாவது ஒரு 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 ப்ரீ ஆம்பிளிஃபயரில் வந்து நம்ம வந்து அதை வந்து கெயின் பண்ணுவோம், இன்னொரு ப்ரீ ஆம்பிளிஃபயரில் வந்து கண்ட்ரோல் பண்ணுவோம் நம்ம. ஸோ இப்படி இல்லாமல் இன்னும் ஒரு சில பார்த்திங்கன்னா சோர்ஸை கொடுப்போம், பேஸ் ட்ரிபிளை கண்ட்ரோல் பண்ணுற அந்த கண்ட்ரோல் செக்ஷனை மட்டும் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு டோன் கண்ட்ரோலை அதை பயன்படுத்துவோம். இந்த ஆக்டிவ் டோன் கண்ட்ரோலில் வந்து நீங்கள் வந்து நம்ம அதிகமான கெயினை ஏற்றிக்க முடியும், இறக்க முடியும், எல்லாமே நடக்கும். பேசிவில் வந்தீங்கன்னா நீங்கள் அப்படி செய்ய முடியாது. அந்த குறிப்பிட்ட செக்ஷனில் நீங்கள் வந்து எல்லாமே கிரவுண்ட் பண்ணி தான் குறைப்பீங்க. அதாவது இருக்கிற சோர்ஸை நம்ம குறைக்கிறோம், அவ்வளோதான். அதுக்கு அடுத்த செக்ஷனில் நீங்கள் அதை வந்து ஒரு ப்ரீ ஆம்பிளிஃபயரில் டெவலப் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் நடக்கும். பேசிவுக்கும் ஆக்டிவுக்கும் உண்டான வித்தியாசம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இவ்வளோ தான். இதில் வந்து மாற்று கருத்து நண்பர்களுக்கு, ஜாம்பவான்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். அதை வந்து நான் குறையாக சொன்னால் கூட எடுத்துக்குவேன். ஏன்னா நீங்கள் இது தவறாக சொன்னீங்கன்னா கூட நான் எடுத்துக்குவேன். தவறாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக எடுத்துக்குவேன். இது என்னோடய புரிதல். இந்த புரிதலை கொஞ்சம் நம்ம வந்து நமக்குள்ளே ஏற்படுத்திக்கிட்டு ஒரு டோன் கண்ட்ரோலை பார்க்குற பார்வை வந்து வேறு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு. இருந்தாலும் யாருக்காச்சும் நான் சொன்ன விஷயங்கள் ஏதாவது உபயோகமாக இருந்ததுன்னா அதுவே இந்த வீடியோவோட வெற்றி. நன்றி நண்பர்களே. இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரக்கூடிய என்னோட அன்பு நண்பர்கள், பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். இந்த சேனலை தொடர்ந்து நீங்கள் ஆதரவு தெரிவிக்கணும். இந்த சேனலில் இருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற என்னோடய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை வந்தடையும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.